ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட சேலம் ஸ்பீச் வேற லெவல் ஃபயராக இருந்துச்சு. தொடர்ந்து thalapathy மேலே வைக்கிற விமர்சனங்களுக்கு பதில் சொல்றதுல இருந்து முக்கியமான டாபிக்ஸ் எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பனையூரை விட்டு வெளியில வா Vijay அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், என்னோட வீடு வந்து தமிழ்நாடு தான், என்னோட ஃபேமிலி எட்டு கோடி தமிழக மக்கள் தான், மற்றவங்கள குறை மட்டும் சொல்லிட்டு இருக்கியே, நீ வந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு மாதிரியான கேள்வி உங்ககிட்ட இருக்கலாம். கூடிய சீக்கிரமே நம்மளோட தேர்தல் அறிக்கை வரும். ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை நான் கொடுக்கவே மாட்டேன். அண்ட் எங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்றது உண்மைதான். அதாவது கொள்ளை அடிப்பதில் எங்களுக்கு அனுபவம் இல்லை. மற்றவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில தான் எல்லாருமே பயணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி சொந்தமாக கட்சி ஆரம்பிச்சு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் வாக்கு பெறத்துக்கான திராணி யாருக்காவது இருக்கா? ஓட்டுக்காக எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு அவங்க காதுல விசில் அடிச்சு அனுப்புங்க. அண்ட் இந்த ஆட்சியினால மக்கள் உண்மையாலுமே மகிழ்ச்சியா இருந்தால் இவ்வளோ போராட்டங்கள் ஏன் நடக்குது? ஸோ திமுக ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி thalapathy பயங்கர ஃபயரா பேசியிருந்தாரு. அண்ட் இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா thalapathyக்கு ரெண்டு செங்கோலும் ஒரு சாட்டையும் பரிசா வழங்கப்பட்டுச்சு. அண்ட் ஆல்சோ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றதுக்கு ஸ்டாலின் அவர்களோட பதிலுக்கும் thalapathy பதில் கொடுத்திருக்காரு. அதாவது கூட்டணி ஆட்சிலாம் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கு ரிப்ளை பண்ற விதமா ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் கூட்டணி, மற்றபடி அதனால வர்ற பலன் எல்லாத்தையும் தனியாக தான் அனுபவிப்பாங்க. ஸோ நாம சொன்ன ஆட்சியிலும் பங்கு அப்படின்ற ஒரு பாம் பயங்கரமா வெடிச்சிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்கள்லாம் பயங்கர பயத்திலையும் பதட்டத்திலையும் இருக்காரு அப்படின்ற மாதிரி நேரடியாகவே thalapathy அட்டாக் பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலம் நிகழ்ச்சியில thalapathyயோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.